நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுக்காக ஆர்ஜே விக்னேஷ்காந்த் நடத்தக்கூடிய சூப்பர் ஸ்டாருக்கு சல்யூட் அப்படிங்கிற ப்ரோக்ராமில் இன்றைக்கும் நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக நம்ம அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர் யார் அப்படிங்கிறத கடைசியாக சொல்கிறேன். முதல்ல யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆக்டர் thangadurai, அப்புறம் கேபிஒய் குரேசி, அப்புறம் மைம் கோபி, அப்புறம் டைரக்டர் வசந்த், அப்புறம் நடிகை sujitha, அதன் பிறகு வெற்றி தியேட்டர் ஓனர் ராகேஷ், அப்புறம் ரோஹிணி சினிமாஸ் ஓனர் revanth. Revanth அவர்களை தான் சொன்னேன். எப்படி இவர் வந்து தலைவரை பற்றி பேசுகிறதுக்கு வரார் அப்படின்னு தெரில. ஏன்னா இவர் வந்து தீவிரமான விஜய் விசுவாசி. விஜய் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங், விஜய் தான் நம்பர் ஒன் அப்படி இப்படின்லாம் பேசுவார். அவர் எப்படி தலைவரை பற்றி பேசுகிறதுக்கு வரார் அப்படின்னு தெரில. சரி, எப்படியோ அவரும் வந்திருப்பார் போல். மொத்தத்தில் இந்த ப்ரோக்ராம் வந்து நாளைக்கு, அதாவது செப்டம்பர் ஆறாம் தேதி சாயங்காலம் நாலு மணிக்கு துவங்க போகுது. அதிலிருந்து செப்டம்பர் எட்டாம் தேதி சாயங்காலம் ஆறு மணி வரையும் இந்த ப்ரோக்ராம் வந்து கண்டினியூஸாக தொடர்ந்து ஐம்பது மணி நேரம் நடக்க போகுது. ஐம்பது மணி நேரமும் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் வந்து Superstar Rajinikanth அவர்களை பற்றி பேச போகிறாங்க. இதை வந்து பிளாக் ஷிப் சேனலில் லைவாக டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே கட்டாயமாக பாருங்கள்.